எப்படி நடந்து வரணும்? அசஞ்சு நடந்து வரணும். எப்படி வரணும்? அப்படி வரணும். இந்த துதிக்கை ஆட்டிட்டு சொல்லுங்க, கையை காட்டுங்க. இறைவன் எழுதின எழுத்தை எவனாலையும் மாத்த முடியாது. எம்பெருமான் ஒருவன் தான். புரியுதா உங்களுக்கு? முந்தி முந்தி விநாயகனே, முச்சந்தி விநாயகனே, அந்த தொந்தி கணபதிக்கும் அந்த சுப்பிரமணியனுக்கும் கோடி கோடி நமஸ்காரம். சிவனே நேரா வந்தா கூட சிவனை நம்ப மாட்டாங்க. வேஷம் போடுறவங்க நம்புவாங்க. நம்ம பூசும் போது, விபூதி பூசும் போது மந்திரமாவது நீர், வானவர் மேல நீர், சுந்திரமாவது நீர், துதிக்கப்பட அண்ணாந்து பூசணும். எப்படி பூசணும்? இப்ப என்ன பண்றான் தெரியுமா? குண்டியில தடைக்கிறான், ஊன்னு சொல்றான், வாங்கி கொண்டு கொட்டுறான். நீங்க பிள்ளையாரு சொல்றதை கேளுங்க, என் தோல்ல போட்டுக்கோங்க. நான் முருகன், உங்களுக்கு தப்பா இருக்கு, புரியுதா? இப்படி கையை காட்டுங்க. வேஷம் போடுறதுக்குள்ள உண்மையாவே இதுதான் அண்ணன் தம்பியா இருக்கணும். அதாவது கஜாசூரன்ற ஒரு சூரன் வந்து சிவனை வணங்குறாரு. உன்னையே நான் வயிற்றுக்குள்ள லிங்கமா வச்சுக்கணும்னு சொல்றாரு. அதுக்கு தான் வாழ்ந்து கெட்டவன் வடக்க போ,
வாழ்ந்து கெட்டவன் வடக்கு
கெட்டு போனவன் கிழக்க போ. வடக்க தலை வச்சு தூங்குனா சோலி முடிஞ்சிடும். மண்டையில உள்ள நரம்பெல்லாம் இழுத்துட்டு நம்மளோட இரு பிறப்பால் உருவாகிய ஒருவனாலதான் கஜாசூரனை அழிக்க முடியும். பாம்பே வந்து நாகராஜனே பாம்பே பூணலாயிருது. பகவானே, மகான்கள் ஏன் மலை மேல ஏறி உட்கார்ந்துருக்காங்கன்னா பூஜை தவத்துக்கு தான். சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லை அம்பலம். அப்ப விநாயகர் எங்க பிறந்தாரு?
நம்ம மஞ்ச
மஞ்சள்ல வந்தாரு. மயிலே வறுத்து வான்கோழி பிரியாணி திங்கிறாங்க. அந்த அட்டகாசம்லாம் நடக்குது. கீரியை திங்கிறான், பாம்பை திங்கிறான், மனுஷனை திங்கிறான். எல்லாம் கேட்டா அகோரின்னு சொல்றாங்க.
குருவே சரணம்,
குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம்.
குருவே சரணம்.
ஐயா, நீங்க இன்னைக்கு காலையில பாத்தீங்க, நிகழ்ச்சிக்கு வந்திருந்தீங்க, பாத்தீங்க, என்னை பார்த்தீங்க, எந்திரிச்சிங்க, வந்தீங்க, கூப்பிட்டீங்க, என்னோட போட்டோ இருக்குன்னு நினைச்சீங்க. அப்போ வந்து நீங்க டிவிலேயோ செல்லுலேயோ பார்த்தனால தானே என்னை பார்த்தீங்க.
ஆமாம்,
நான் சும்மா போனா ஏதோ பிச்சைக்காரன் சொல்லுவான், ஏதோ ஒரு சன்னியாசின்னு சொல்லுவான், பரதேசின்னு சொல்லுவான், யாரோ சும்மா ஏமாத்துறான்னு சொல்லுவான். இந்த வண்டி வாகனத்துல எல்லாம் போறோம் பார்த்தீங்களா, மரியாதையே கிடையாது. யாரோ செய்யற தப்புனால எல்லாருக்கும் இதாகுது. செய்யும் தொழிலே தெய்வம். என்னது?
செய்ய
நீங்க இசையில இருக்கீங்க. நான் முன்னாடி சொன்னால குன்னக்குடி வைத்தியநாதன், மதுரை சோமு, மதுரையில வந்து இந்த தில்லானாமலை படுத்தால சேதுராமன் பணிச்சா அதே தெரு, அதே பக்கத்து வீடு, அங்கேயே சந்தியூரப்ப கோயில் பூசாரி. இதே விஜயகாந்தெல்லாம் நம்ம பக்கத்துல இருந்த வீடு தான், அதே பூக்கார தெருல தான் பிறந்து வளர்ந்த ஆளு. எடுத்த உடனே நாடகத்துல சொல்லுவாங்க, முந்தி முந்தி விநாயகனே முச்சந்தி விநாயகனே, அந்த தொந்தி கணபதிக்கு அந்த சுப்பிரமணியனுக்கும் கோடி கோடி நமஸ்காரம் சொன்னாங்க. எப்படி இருக்கான்னு சொன்னாங்க சொல்லுங்க. முந்தி முந்தி விநாயகனே முச்சந்தி விநாயகனே, அந்த தொந்தி கணபதிக்கும் அந்த சுப்பிரமணியனுக்கும் கோடி கோடி நமஸ்காரம் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு தான் ஆரம்பம் ஆகணும். இப்ப எப்படி இருக்கணும்னா, அண்ணன் தம்பினா எப்படி இருக்கணும்னா, நீங்க பிள்ளையாரு சொல்றதை கேளுங்க, என் தோல்ல போட்டுக்கோங்க. நான் முருகன், உங்களுக்கு தப்பா இருக்கு, புரியுதா? இப்படி கையை காட்டுங்க. வேஷம் போடுறதுக்குள்ள உண்மையாவே இதுதான் அண்ணன் தம்பியா இருக்கணும். எப்படி இருக்கணும்? எப்படி இருக்கணும்? இந்த மாதிரி இருக்கணும். அங்காளி பங்காளியா இருக்கக்கூடாது. மாமா மச்சான் துரோகம் பண்ணக்கூடாது, பங்காளி துரோகம் பண்ணக்கூடாது. பாத்தீங்களா? இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிச்சா இல்லையா? நீங்க என்ன நினைச்சீங்க? என்னை கூப்பிட்டீங்க, குருவே சரணம் முருகா வாங்கன்னு சொன்னீங்க. உங்களுக்கு ஒரு போட்டோ எடுக்க சொன்னீங்க, போட்டோ எடுக்க உலகமே பாக்குற மாதிரி செஞ்சுட்டு.
இதுதான் அந்த பாட்டு. நம்ம என்ன சொல்றாங்க? ஐந்து கரத்தினை ஆணை முகத்தினை நந்தி மகந்தனை யானை கொழுந்தினை புந்தியில் வைத்ததுன்னு சொல்றாங்க.
யானை முகம்
எனக்கு அவர்கிட்ட இறுக்கி பிடிச்சவன மந்திரம் என்ன சொன்னாங்கன்னா, யாரும் சொல்லல, இறைவனும் சொல்றாரு. இங்க பாருங்க. ஓம் சங்கு உருள சக்கரம் உருள.
ஓம் சங்கு சக்கரம்.
சாப்பிட்டீங்களா சாப்பிடலையா?
சாப்பிட்டு சாமி.
கொஞ்சம் சத்தமா சொல்லும் ஐயா.
சரி.
சொல்லு, கேட்டேல்ல சொல்லு. ஓம் சங்கு உருள சக்கரம் உருள ஓம் பில்லி போட்ட உடையான் மகன் கணேசா ஓடி வா அப்படின்னா வந்துருவார்.
ஓம் சங்கு உருள சக்கரம் உருள ஓம் பில்லி உடையான் மகன் கணேசா ஓடி வா.
சொல்லுங்க. ஓம் சங்கு உருள ஓம் சக்கரம் உருள ஓம் பில்லி போட்ட உடையான் மகன் கணேசா ஓடி வா அப்படின்னா கணேசர் வந்துருவாரு.
ஓம் சங்கு உருள ஓம் சக்கரம் உருள ஓம் ஓம் பில்லி உடையான் மகன் கணேசா ஓடி வா.
உயிரோட உள்ள யானையெல்லாம் செத்து போச்சு. பல கோடி யானை செத்து போச்சு. சிங்கம் புலியெல்லாம் செத்துக்கிட்டு இருக்கு. பாதுகாப்பு பாதுகாப்புன்னு போச்சு. யானையெல்லாம் கூட்டு வந்து என்ன ஆகி போச்சு தெரியுமா? எல்லாம் பிச்சை எடுக்க விட்டு பிச்சைக்கார நாடு ஆக்கணும் இல்லாம தேங்காய் வாழைப்பழம் தின்னு செத்து போச்சு. தலைக்கு காசு கொடுத்தாதான் அதுவும் வைக்கும். அந்த மாதிரி வச்சு எல்லாமே போய் சிலையை கொண்டு வந்துட்டாங்க. இதே போல சிலையை வந்து வச்சு அது இந்த விளம்பரத்துக்காக வச்சிருக்கவங்க 10,000 ரூபாய் யானை கொண்டு வரணும், லாரிக்கு 10,000 ரூபா, 5,000 ரூபா, 6 ரூபா, 1 லட்சம்லாம் கொடுத்துட்றாங்க. யானையோட விலை எத்தனை? அப்ப எல்லாம் 1 லட்சத்துக்கு பெரிய பெரிய யானை விதவிதமா வரும். ஒவ்வொரு ஏரியாவில யானையில சிறப்பான இது வரும், சர்க்கஸ்ல வரும், எல்லாம் பார்த்துருப்பீங்க. தெரு தெருவா பிச்சை எடுக்க விட்டாங்க. நானும் யானை ஓட்டினாதான் மீனாட்சம் கோயில்ல. அப்ப வந்து அந்த யானைக்கு வந்து ஒரு தனி ஒரு மரியாதை இருந்துச்சு. கண்ணில் பேசும், நல்லாவே சொல்லும், கூப்பிடும் உங்களை. அவ்வளவு பெரிய பாரதியாரை என்ன கொண்டுச்சு தெரியுமா? யானை கொல்லல, கொல்ல வச்சுட்டாங்க. ஏன் தெரியுமா? வாழைப்பழத்துக்குள்ள ஊசி வச்சு கொடுத்துட்டாங்க. இது சாப்பிட்டுருச்சு. பாரதியார் தானே கொடுத்தாருன்னு பழி வாங்கிருச்சு. என்ன பண்ணிருச்சு? அப்ப அந்த காலத்துல அப்படி பண்ணிருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? இப்ப இருக்கிறவங்க சுலோ பாய்சன் வச்சு கொண்டுருவாங்க. வாழைப்பழத்திலேயே சாப்பாடுலயே போட்டு ஒண்ணு உங்களுக்கு சோழி முடிச்சிருவாங்க. அந்த மாதிரி ஜாக்கிரதையா இருக்கணும். எப்படி இருக்கணும்? யாரும் என்ன பண்ணணும்?
விநாயகர்
விநாயகர் பெருமான் இருக்கணும். சொல்லுங்க.
விநாயகர்
அப்ப இப்ப யானை இதுதான் அப்படின்னு வந்து ஜுராசி பார்க் இதுதான் சொல்லி யானையோட முகத்தை வச்சுதான் நம்ம ஒரு நல்ல காரியத்துக்கு வீட்டுல வச்சிருக்கோம். கஜமுக சூரசம்காரா போற்றி டிவேட் போற்றி. கஜமுனா இவர் தான் 5 கரத்தினே ஆணை பாருங்க. அவருக்கு 5 கை எது இது 4, இது ஒண்ணு 5.
தும்பிக்கை
தும்பிக்கை தான் நம்பிக்கை, அதுக்காக தான் முன்னாடி வைக்கிறோம். பழம்புரி இடம்புரின்றதுக்கு ஒரு கதை இருக்கு. உண்மையிலேயே எல்லாரும் பெத்தது மாதிரி இறைவன் சிவனும் சக்தியும் சேர்ந்து பெக்கலையா. இன்னைக்கு உனக்கு சொல்ல வேண்டிய கட்டம் சொன்னேன். நீ 1 கோடி ரூபா கொடுத்தா கூட நீ கேட்க மாட்ட. மாசத்தில் சிறந்த மாதம் 12 மாசத்தை பத்தி நீ எடுத்த சந்தோஷப்பட்ட பத்தியா? அது இந்த பிள்ளை தான் எடுத்து போட்டான். உங்களை மாதிரி ஐயரே கேட்டான் என்னை இந்த மந்திரத்தை சொல்லுங்க, யார் யார் சொல்லி கொடுத்தான்னு. உண்மையை ஒத்துக்குருவானா? பொய்ய ரீல் ஓட்டுவான், ஆனா உண்மையை ஒத்துக்க மாட்டான். இந்த 12 மாசம் சொன்னனாலதான் உனக்கு அந்த எம்பெருமான் ஒண்ணு கொடுத்துருக்காரு அண்ணாமலையார் முருகப்பெருமான். புரியுதா உங்களுக்கு? அதாவது கஜாசூரன்ற ஒரு சூரன் வந்து சிவனை வணங்குறாரு. சிவனை வணங்கும் போது அவர் வந்து கேட்கக்கூடிய வரம் வந்து எப்படி கேட்கிறாருன்னா பயங்கரமான மோசமான வரம் கேட்கிறாரு. வேற ஏதாவது கேட்டா கூட கொடுத்துருவாரு. உன்னையே நான் வயிற்றுக்குள்ள லிங்கமா வச்சுக்கணும்னு சொல்றாரு. உன்னையே லிங்கமா வச்சுக்கணும்.
வைத்து
பொம்பளை பெக்கலாம், ஆம்பளை ஒண்ணு உதவியில பெண் பெக்கலாம், புரியுதா? ஆனா ஆம்பளை போது பொம்பளை பிள்ளைய தூக்க முடியுமா? ஆம்பளை பிள்ளை பொம்பளை தூக்க முடியுமா? அதுக்குதான் 10 மாத பந்தம். அப்ப 10 மாதம் பந்தம்னா 10 மாசம் சமந்தவ இவன் ஒரு நிமிஷத்துல செஞ்சு ஒரு செகண்டை செஞ்சுட்டு போயிடுவா, அவ தான் தூக்கி சமக்கணும், புரியுதா? அழுது அழுது பிள்ளை பார்த்தாலும் அவ தானே பக்கணும், அடுத்த பக்க முடியுமாயா? அதுதான் நீ உப்பு தின்னவன் தண்ணி குடிக்கணும், தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிக்கணும். இறைவன் எழுதின எழுத்தை எவனாலையும் மாத்த முடியாது, எம்பெருமான் ஒருவன் தான். புரியுதா உங்களுக்கு? அப்ப இந்த கஜாசூரன் வந்து வணங்கின போது கடுமையான வரம் புத்து கட்டிடுது. புத்து கட்டினோன்னு அப்பா என்னடா வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. ஈசனே நீனே வந்து எனக்கு வயிற்றுக்குள்ள லிங்கமா இருக்கு, டேய் இது உலகமே இருண்டு போயிருமா, பரவாயில்ல நீ தான் வரணும்னு சொல்றான். அதனால பெரிய ஆபத்து இருக்கு, எந்த ஆபத்து வந்தாலும் பயப்பட மாட்டேன்னு சொல்றான். உடனே என்ன பண்ணாரு, உள்ள வயிற்றுக்குள்ள லிங்கமா போயிடுறாரு. சொன்ன வாக்குக்கு போயிட்டாரா? அப்ப உள்ள இருக்கனால ஆணவத்துல அவன் என்ன பண்ணா, திமிரு, டேய் யாரு வேணாலும் வாங்கடா, என்ன வேணாலும் செய்யுங்கடா அப்படின்னு சொன்னான். ஆடல் பாடல்களை கூப்பிட்டு வந்து எல்லாமே ஆட விடுவாங்க. அப்ப 3 மூர்த்தியில ஒரு மூர்த்தி போனா என்ன உலகம் இயங்குமா? அப்ப எல்லாரும் இந்திரன் கிந்திரன் எல்லாமே சூரியன் சந்திரன் எல்லாம் வந்து ஆடுறாங்க. எங்க ஆடுறாங்க? மேடையில வந்து ஆடுறாங்க எல்லாரும். அப்ப அந்த ஆணவத்துல என்ன பண்ணிடுறான், அந்த என்ன வேணாலும் கேள்றான், நான் தர்றேன்டா, ஈசனை காட்டுன்னு சொல்ற திமிர்ல சொல்லிட்டான். என்ன சொல்லிட்டான்?
ஈசனை காட்டு கேட்டாலும்
இந்த திமிரு ஆணவம் வந்துருதா இல்லையா? அப்ப ஆணவத்தை சொன்ன உடனே டபார்னு வயிற்றுக்குள்ள இருக்க டொம்முன்னு வயிறு கிழிச்சு வெளியில லிங்கம் வந்துடுறாரு. சிவன் அங்க போயிடுறாரு. இதுக்கு இடையில ஒரு பெரிய கதை இருக்கு. அப்ப இவர் கொடுத்த உடனே இந்த யானை தான் அவ்வளவு தூரம் அவ்வளவு தூரம் பவர் ஆனது. புரிஞ்சுட்டீங்களா உங்களுக்கு? அப்ப அவன் வந்து என்ன சொல்றான், டே உன்னை தக்க சமயத்துல உன்னை ஏத்துக்கிறேன்னு சொல்றாரு சிவபெருமா. ஐயா நான் உன்னை வயிற்றுல தூக்கி வச்சிருந்தேன், ஆம்பளை வயிற்றுல தூக்கி வைக்க முடியுமா? அதனால நீ என்ன இடம் பாலா போயிடக்கூடாது, நான் தக்க சமயத்துல உன்னை நான் பயன்படுத்திக்கிறேன்னு சொல்லிட்டாரு. சரி, நீ இதை தூக்கி எங்க கொண்டு போடுவாங்க? சுடுகாட்டுல போடுவாங்க, இல்லாட்டி குப்பையில கிடக்கும், எங்கேயாவது ஒரு மேட்டுல கிடக்கும், பள்ளத்துல கிடக்கும் இல்லையா? அப்படியா இவன் உடம்பு அப்படியே கீழே கிடக்குது. அதுக்கு தான் வாழ்ந்து கெட்டவன் வடக்க போ,
வாழ்ந்த கெட்டவன் வடக்கு போ.
கெட்டு போனவன் கிழக்க போ, கெட்டு போனவன் கிழக்க போ, வாழ்ந்து கெட்ட வடக்க போ. வடக்க தலை வச்சு தூங்குனா சோழி முடிஞ்சிடும். மண்டையில உள்ள நரம்பெல்லாம் இழுத்துட்டு நம்மளுடைய ரத்த ஓட்டம் சயின்டிபிக்கா நிரூபிக்கக்கூடியது செயல் இழந்துருவான் அவன். எல்லாமே இழந்துருவான். சாப்பாடு சாப்பிட்றது இங்க காலையில கிழக்க சூரியனை கும்பிடணும், மத்தியானம் இங்கிட்டு கும்பிடணும், மேற்க இப்படி கும்பிடணும், தெற்கு பார்த்தா யமனோட வாசல். அப்ப அதனால அங்க போறது அதான் மகாகவி காளிதாசன் அங்க போகாதன்னு சொல்லி மீறினி போனனாலதான் வெட்டிட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? அப்ப இந்த கஜாசூரனை கீழே கிடக்குறான், செத்து போயிட்டானா இல்லையா? வயிறு கிழிஞ்சோன்னு செத்துறான். இதுக்கு இடையில இவரை வெளிவிக்கிறதுக்காக இவரை ஆப்பிட்டுக்கிட்டாருன்னு சொல்லிட்டு கேட்கக்கூடாத கேள்வியெல்லாம் கேட்டுருவாரு. எல்லாமே நாடகம் நடத்துறது தானே சிவபெருமான் சக்தி எல்லாருமே பயங்கரமான அது இல்லையா?
அப்ப நம்ம சினிமால பார்த்துருக்கலாம், சினிமா நடிகர் நடிச்சுட்டு போயிட்டாங்க. பெரிய பெரியமா இந்த மாதிரிலாம் இப்ப படம் எடுக்க ஆள் கிடையாது ஐயா. ஆட்ட பாட்டத்துக்கெல்லாம் இருக்கு, இப்ப அந்த மாதிரி எடுக்கல. அதனால சொல்லிதான் ஆகணும். அப்ப என்ன பண்ணாராம், உடனே இந்த அம்மா என்ன பண்ணுச்சு, சிவனை வெளியில வர்றதுக்காக சிவ பூஜை பண்றாங்க. இந்த வெளியில வர்றதுக்கு முன்னாடி கதை. அப்ப வந்து அந்த சிவனை பூஜை பண்ணும்போது சிவபெருமான் வெளியில வந்துடுறாரு. அம்மா பூஜையை ஆரம்பிக்கும் போது கதவை சாத்திட்டு உள்ள போறாங்க. அந்த பூஜை நிர்வாகம், அந்த பூஜை பண்ணும் போது மஞ்சளால் பிடிச்சு வச்சுட்டு வெளியில வர்றாங்க. தண்ணி ஊற்றி தானே பூஜை பண்ணணும். அப்ப இவங்க வந்து உள்ள பூஜை பண்ணும்போது வெளியில வரும்போது அப்ப கதவை சாதம் அம்மா அப்படின்னு ஒரு குழந்தை வருது. அழகான குழந்தை விநாயகர், மஞ்சளால் பிடிக்கப்பட்டவர். என்ன பண்ணது?
மஞ்சளால்
அழகு வாய்ந்த குழந்தை, முருகனை காட்டிலும். என்னடா அப்படி சொல்றேன், அழகு வாய்ந்த குழந்தை அம்மா அப்படின்னு சொன்னோன்னா, வாப்பா நான் அப்பா வந்து சொல்லல, வெளியில சாமி இருக்க போயிருக்கேன், நீ வந்து சின்ன குழந்தைகிட்ட என்னத்த சொல்ல முடியும், உனக்கு லட்டு ரவா லட்டு கதையெல்லாம் கொடுத்து நீ வெளியில விளாண்டுக்க, யாரு நான் வந்து தவம் பண்றேன், என்னை யாருமே உள்ள அனுமதிக்காத உள்ளுக்குள்ளன்னு சொல்லிட்டாங்க. சிவபெருமான் அங்கிருந்து வர்றாரு, விடுதலை ஆகி வர்றாரு. எங்க இருந்து வர்றாரு? வெளியில வர்றாரா? சபைக்குள்ள உள்ள வரும்போது விடமாட்டுகிறாரு இவரு, உள்ள போக கூடாதுன்னு சொல்றாரு. என்ன பண்றாரு இவரு? சூலாயத்தை வச்சு குத்தி போறாரு. யாரு குத்தி போறாரு?
அப்பா
அப்பாரு அவருக்கும் தெரியாது, விதி விளையாடுதா இல்லையா? அப்ப குத்துன உடனே தலை தெரிஞ்சு போயிருது. மறுபடியும் அம்மான்னு சொன்னோன்னா தலை ஒட்டிக்கிறது. மறுபடி குத்துறாங்க, மறுபடியும் ஒட்டிக்கிறது. மாயாஜாலம் மாதிரி ஆன உடனே எம்பெருமான் வணங்கின உடனே ஒரே குத்து சாலை சுக்கு சுக்காயிருது. அப்ப அந்த தாய் வந்து சொல்றா, தியானம் பண்ணி வந்த தவத்துல இருந்து வந்து, என்னப்பா இந்த மாதிரி பண்ணிட்டே, அழகு வாய்ந்த குழந்தைய கொன்னுட்டேன்னு கேட்டாரு. ரெண்டு கதை உருவாகணும், ஒரு கதை உருவாகணும். நாம பெத்து வளர்த்து செய்ய முடியாது. இரு பிறப்பால் உருவாகிய ஒருவனாலதான் கஜாசுரனை அழிக்க முடியும். அந்த சூரனை அழிக்கணும். அப்ப என்ன பண்ண முடியும்? அப்ப இந்த தலையை எங்கடா வடக்க தலையை வச்சு படுத்திருக்கானோ அவனை தூக்கிட்டு வானா, செத்த உடம்பு எங்க கிடக்கும்? வடக்க சுடுகாட்டுல கிடக்கும். இப்ப வடக்கு கிழக்கு இல்லாம கண்ட இடத்துல வச்சு வீட்டுக்குள்ளே போசிக்கிறாங்க. உயிரோட இருக்கும்போது சாப்பாடு தர மாட்டான், தண்ணி தர மாட்டான். சொத்துக்காக உள்ள போட்டு புதைச்சு வச்சிருக்கான் முருகா. கடைசியில வேற மாதிரி ஆகுது. அப்ப என்ன பண்ணிட்டான், அவனை தூக்கி அந்த தலையை வெட்டி தூக்கிட்டு வர்றாங்க. காட்டுவாசி கொண்டு வருவோம். கொண்டு வந்து இந்த முண்டம் போச்சா இல்லையா? யாரோட முண்டம்?
இவருடைய
சக்தியோட பிள்ளை. சக்தியோட பிள்ளைய தலையை வெட்டிட்டாங்க. தலை தெரிச்சு போச்சா இல்லையா? அந்த இடத்த அந்த தலையை தூக்கி வச்சுட்டாங்க. அப்ப தலை யாரோட உடம்பு யாரோடது? அம்பாளுடைய உடம்பு.
அம்மா
அம்பாளோட சிசிக்கப்பட்ட மஞ்சளால் வந்தவர், அழகு வாய்ந்த குழந்தை. இந்த தலையை தூக்கி வச்ச உடனே என்ன இருக்கு? யானையோட தலையை வச்சா பயந்து இந்த மாதிரி பாடுறா, என் பிள்ளை அழகு பிள்ளைய கொண்டுட்டு இப்படி. இல்லப்பா, அவன் பக்தன், என்னுடைய பக்தன், உன்னோட பக்தன் அவன் இருக்கான். இவன் யாரை அழிக்கணும்னு நினைச்சா மூர்ச்சகனம் கொல்லணும்னு விதி.
அசுரத்தன்மை வாங்கிடுவான், வரம் கொடுத்துருவான். அந்த வரத்தை வச்சு அந்த வரத்தை மீறினா அவனுக்கு ஆபத்து வந்துடும். அப்ப இவர் ஆயிட்டாரா? அப்ப இவரை கூப்பிட்டு போய், அப்பா நீ வந்து குளத்தங்கரையில போய் தவம் பண்ணணும், இப்ப மலைக்கு போ, மலையில போய் நீ போய் இருந்து தவம் இருன்னு சொல்லும் போது இந்த எலி என்ன பண்ணுது, நம்மளை கொல்ல போறான்னு சொல்லிட்டு என்ன பண்ணிச்சு, இந்த பூனலை அத்துப்படுது. பூனல் போடணும்னா முடியாது, பூனலை நொறுக்கி விட்டுருது. நொறுக்கினா கட் பண்ணிடுது. அந்த நேரத்துல பூனல் கல்யாணம் பண்ணணும். அப்ப அந்த பூனல் பார்த்த உடனே நேரம் பண்ண முடியுமா? பாம்பே வந்து நாகராஜனே பாம்பே பூனல் ஆயிருது. பகவானே நான் என்னைக்கு உங்க கூட இருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே உடனே என்ன பண்ணாங்க, அந்த பூனல் ஆகி பாம்பாயிருது. அதனாலதான் அந்த இடத்துல பூனல் இருக்கும் பாத்தீங்களா, நாகராஜா. அப்ப நீ உதவியா இருந்த இல்ல, நீனே இருந்து உலகத்துக்கு எடுத்துக்காட்டா என் பிள்ளை என்னுடைய பிள்ளைக்கு பாதுகாப்பா இருக்குன்னு சொல்ல தான் இதுக்கு இப்படி நாக தெரியுதா இல்லையா, எப்படி இருக்கு அஞ்சு தலை நாகம். இந்தாயா பிள்ளையாரு நடக்கிறதே வேற. இப்படி வந்து பாரு, பாம்பு உன்னை கொடை வெடிச்சே போகுது. எங்க போகுது? மேல மலை மேல போகுது. மலை மேல போய் தவம் இருக்கு. தவம் இருக்கும்போது இடி மின்னல் காத்து எல்லாத்தையும் விட்டு உன்னை செய்ய விடாம தவம் பண்ண விடாம சொல்றாங்க. அப்ப வந்து சிவபெருமானு வண்டு ரூபத்துல போய் காதை காட்டுங்க. இந்த காதுல மந்திரம் சொல்லும் போது இந்த எலி வந்து வண்டு ரூபத்துல வந்து கெடுக்குது, மந்திரம் சொல்ல விடாம. புரியுதா உங்களுக்கு? காதுல சொல்ல போற நேரத்துல இந்த மந்திரத்தை சொன்னாதான் நீங்க வர முடியும். அந்த மந்திரம் சொல்லும்போது வண்டு போய் கோயம் கோயின்னு சொன்ன உடனே இப்படின்னு அடிச்சோடனே கீழே பொத்துன்னு விழுந்துடுறாரு. அப்ப எவ்வளவு வல்லம் இருக்கு, அப்பாடா இடுப்பு ஒளிஞ்சு போயிருது. யாருக்கு ஒளிஞ்சு போயிருது? சிவபெருமானுக்கு இல்லையா? தப்பு தப்பா சொல்லாதயா. அந்த யாரு? எலி, எலி மூர்ச்சகனுக்கு அசுரன் இல்லையா, பொத்துன்னு வந்து விழுந்துட்டு சிவபெருமான் உடனே கதை முடிச்சு இவர் வந்து பூஜை பண்றாரு. மழை இன்னல் மோகினி எல்லாம் ஆடுறாங்க. முழுமையான பூஜை முடிச்சு தவம் முடிச்சு வெளியில வர்றாங்க. மகான்கள் ஏன் மலை மேல ஏறி உட்கார்ந்துருக்காங்கன்னா பூஜை தவத்துக்கு தான். புரியுதா உங்களுக்கு? இப்ப தெரு தெருவா பிச்சை எடுக்கிறவங்க கிடையாது, மிரட்டுறது கிடையாது, மேல இருக்கணும். இப்படி என்ன பண்ணா அப்படியே வந்து இவர் வர்றாரு. வந்த உடனே உள்ள வந்தா ஊருக்குள்ள வந்து மலை மேல வரும்போது கைலாசத்துல வருவ முருகன் என்ன சொல்றாரு, யானை வருது யானை வருது, யானை இல்லடா உங்க அண்ணன்டான்னு சொன்னாராம். இவர் நடக்கும் போது எப்படி நடக்கிறாரு? அப்படி வர்றாரு. எப்படி வர்றாரு? இப்படி வர்றாரு. வாங்கயா நடந்து காட்டியா, எப்படியா வர்றாரு? யானை எப்படி வரணும்? அந்த யானை எப்படி வரணும்? யானை மாதிரி நடக்கணும். நீ தான் பிள்ளையா இருப்ப, சொல்லுப்ப எப்படி நடந்து வரணும்? அசஞ்சு நடந்து வரணும். எப்படி வரணும்? அப்படி வரணும். இந்த துதிக்கை ஆட்டிட்டு சொல்லுங்க, கையை காட்டுங்க, காட்டுங்க, துதிக்க காட்டுங்க, சத்தம் போடுங்க, சொல்லுங்க. யானை எப்படி பிள்ளைறோம்? இந்த மாதிரி செஞ்சாதான் யானையை வந்து அவருடைய இதை வாழ்ந்து கட்ட வடக்க போ, கெட்டு போன கிழக்க போ. செத்தவனை தூக்கி எங்க போட்டாங்க? வடக்க போட்டாங்க. அந்த தலை எங்க போனாங்க? சிவனுடைய பக்தன் தலை. புரியுதா உங்களுக்கு? ராவண யாரு? சிவபக்தன். அப்ப கதையை எப்படி வேணாலும் சொல்லி மாத்திக்கிறாங்க, அப்படியெல்லாம் கிடையாது, உண்மை சம்பவம். புரியுதா? அப்ப தலையை வச்சா என்ன ஆயிருச்சு? இது ஒரு கை, இது ஒரு கை, இது ஒரு கை, நாலு. துதிக்கை தான் நம்பிக்கை, தும்பிக்கை.
தும்பிக்கை இருந்தாதான் நம்பிக்கை, நம்பிக்கை இருந்தாதான் தும்பிக்கை. நம்பலைன்னா போச்சு. இந்த மாதிரி இங்க பாருங்க, உயிரோட இருக்க யானையெல்லாம் கொன்னுபிட்டு கடைசியில இப்படி வந்துருச்சு. வாடகைக்கு வரணும்னா 10,000 1 லட்சம் கொடுக்கணும். நாங்க எங்க விழா நடத்துறதே பெரிய கஷ்டமா இருக்கு. அப்ப யானையை கொண்டு வந்தா அதுக்கு 10,000 20,000 கொடுக்கணும். அதனால வேற வழி இல்லாம 2 யானையை கொண்டு வந்து வச்சிருக்கோம்ப்பா, பாத்துக்குங்க. அப்ப பார்த்தீங்களா? சொல்லுங்க. 5 கரத்தினை ஆணை முகத்தினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்திடுவேன் போற்றி போற்றி.
ஐந்து கரத்தினை ஆணை நடக்கிறது
சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லை அம்பலம். அப்ப விநாயகர் எங்க பிறந்தாரு?
அம்மா மஞ்சள்
மஞ்சள்ல வந்தாரு. எந்த தலையை 2 பேர்னால பிறக்க முடியுமா? மிருகத்தால பிறக்க முடியுமா? மிருகம் கஜாசுரன் தலையை வச்சு அம்மாவோட பிள்ளைக்கு மேல ஒட்டி வச்சதான் விநாயகர் பெருமான். அதனாலதான் மஞ்சள்ல பிடிக்கிறோம். என்ன பிடிக்கிறோம்?
மஞ்சள்
பிடிக்கிறீமா? விநாயகரை வணங்குற எங்க வணங்கணும்?
மஞ்சள்
மஞ்சள்ல பிடிக்கணும். மஞ்சள் பிள்ளையாரு. நீ தங்கத்தலை பிடி, வைரத்தலை பிடி, எது வேணாலும் பிடி, மஞ்சளுக்கு அவனை மகிமை. அப்ப அப்பா அம்மா பெத்த மாதிரி பெக்கலை, நினைச்சாலே போதும். எப்படி வந்து லவன் குசன் தற்பையினால் அந்த ரிஷி படைச்சாரோ அது மேல இறைவன் எது நினைச்சாலும் செய்யலாம். சிருஷ்டிக்கப்பட்டவங்க தான். என்னது? இப்ப நீனும் சிருஷ்டிக்கப்பட்டாதான், நாமளும் சிருஷ்டிக்கப்பட்டதான், அவனும் சிருஷ்டிக்கப்பட்டுதான். அதான் எழுத்தறிவன் இறைவன் ஆவான், இறைவன் ஆவான். இப்ப நீ கேட்டாரு, எப்ப அந்த இது செய்யறியே அது நீங்களா தான் கேட்கிறாரு. அப்ப என்ன செய்யற? நான் தான் போய் சொல்ல முடியுமா? நான் யார்ட்டையா 10 ரூபா 20 ரூபா கேட்கறேன்னா எங்க போறே தெரியாது. திருவாடனை கிட்ட ஒரு பாபா கோயில், முருகன் கோயில் கும்பாபிஷேகம் போனேன். மறுபடியும் வந்தேன். மறுபடியும் வந்து தூக்கம் இல்லாம மதுரைக்கு பக்கத்துல சிவகங்கை மாவட்டத்துல ஒரு கோயில்ல போய் வல்லவன் ஹோட்டல்காரு அவர் சொந்த கோவில், அதுக்கு ஒரு கோயில்ல போய் அம்மன் கோயில்ல சாமி கும்பிட்டுட்டு அப்ப அந்த நாடகம்லாம் போட்டு அந்த நாடகத்துல பார்த்துட்டு வள்ளி திருமணம் அதெல்லாம் பார்த்துட்டு திருப்பி வந்தேன். மறுபடியும் வந்துட்டு மறுபடியும் இப்ப நேற்று 2 நாளா ஒரு விழாவுக்கு போயிட்டு வர்றேன். நான் எங்க போயிட்டு வர்றேன்? மதுரைக்கு இல்ல, இங்க இதுக்கு போய் பக்கத்துல ஒரு விழா நடத்திட்டு வர்றேன். 2 விழாவும் சிறப்பா நடந்துச்சு. நடந்து முடிஞ்சு வந்து இறங்கினேன். அப்பா வந்து சொன்ன மாதிரி வந்துட்டீங்களான்னு கேட்டாங்க. நாளைக்கு தீர்த்தமலை தேர், அதுக்கப்புறம் 2ஆம் தேதி 3ஆம் தேதி கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஏழை குழந்தைகளுக்கு சத்தியமங்கலம் ஏரியா அங்க கராத்தே குங்கு பரிசு கொடுக்க போறேன். குணசேகரன் சொல்லி வாத்தியார், அவன் கராத்தே மாஸ்டர், நல்ல பையன், கல்யாணமே பண்ணல, தன் குழந்தைகள் கொடுக்கறதுனால பரிசு கொடுக்க அங்க போயிடுவேன். அப்புறம் 3ஆம் தேதி அங்க முடிச்சுட்டு 4, 5 சிவனடியார் அத்தனை இங்க வர்றதுக்காக கிரிவலத்துக்கு பாத யாத்திரையில வர்றதுக்காக நம்ம அது பேர்னா பேரு திருப்பத்தூருக்கு போறேன். அந்த வழி அனுப்ப பக்தர்கள் எங்க கூப்பிடுறாங்களோ அங்க போகணும். புரியுதா உங்களுக்கு? 2 பைய ஜாமா எடுத்துட்டு போனேன்னா பறந்துருவேன் முருகா. அதனால சும்மாவாவது 2 குப்பையை அள்ளி போட்டுக்கிட்டு போனாதான் அப்படி போவேன். எதாவது வச்சுட்டேன்னா கையில ஏதோ இல்லாத மாதிரி இருக்கும். எப்படி இருக்கும்? 2 தூக்கி போட்டாதான் என்னால போக முடியும் முருகா. நடக்க முடியாம போனாலும் சோறு தண்ணி இல்லைனாலும் டீ குடிக்கணும். டீ இல்லைன்னா வண்டி ஓடாது. இப்ப கொஞ்சம் பொங்கலும் சாப்பிட்டு உங்களோட நீங்க கேட்ட கேள்விக்கு என்ன கேட்டீங்க நீங்க? என்ன கேட்டீங்க நீங்க? இந்த பேப்பர் கிழிச்சது யாருங்கன்னு கேட்டீங்க. என்னட்டே கேட்டா சிவனே நேரா வந்தா கூட சிவனை நம்ப மாட்டாங்க, வேஷம் போடுறவங்க நம்புவாங்க. இது உலகம் முழுவதும் போய் மோடிக்கிட்டே போய் உலகமே பார்க்குற அளவுக்கு பார்த்து ஒரு நல்ல வழி பிறக்கணும். நாடே தவம் பண்ணணும். தவத்தால தான் வெல்ல முடியும். தவம் பண்ணுனாதான் தப்பிக்க முடியுமியா. தவம்னா யோகா பண்ண முடியா, அந்த மாதிரி பெரிய பெரிய இதுகள்லாம் பண்ண வேணாம். சிம்பிளா எந்திரிச்சோன்னா அவனை வணங்கிட்டு ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷமாவது உட்காந்து இறைவனை நினைச்சாதான் நல்லா இருக்க முடியும். சிவாய நம்ம திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், வெற்றிவேல் முருகா. உங்களோட பேசுனதுக்கு என்னை பார்த்ததுக்கு ஒரு நல்லா இருப்பீங்க முருகா. உனக்கு விநாயகரோட பட்டமும் உனக்கு கொடுத்துருக்கு இன்று போது.
சிவாய சிவாய சிவாய.
இந்த தொப்பையை பார்த்தீங்களா? தொப்பை தொப்பை. அதுக்கு என்ன சொன்னேன் சொல்லுங்க? முந்தி முந்தி விநாயகனே, முச்சந்தி விநாயகனே, அந்த தொந்தி கணபதிக்கும் அந்த சுப்பிரமணியனுக்கும் கோடி கோடி நமஸ்காரம்.
புத்தி புத்தி விநாயகனே, புத்தி விநாயகனே, தொந்தி கணபதிக்கும் சுத்த கோடி கோடி
வீட்டுக்கு முன்னாடி இப்படி விநாயகர் வைக்கணும். ஒரு விநாயகர் அப்படி வச்சீங்கன்னா உங்க காரியம் ஜெயமாகும். பிச்சை எடுக்கக்கூடாது. அதனால எல்லா நாட்டையும் யானையெல்லாம் கொன்னுட்டாங்க. புரியுதா உங்களுக்கு?
சரி.
அங்க கொண்டு தின்னுகிட்டு இருக்காங்க வெளிநாட்டுல. இந்த முடியை விற்கிறான், காலை விற்கிறான், எல்லாம் விற்கிறான். இனி இருக்கிறது 1 2 3 இருக்கு. அது இருக்கிற வரைக்கும் பாதுகாத்தா தப்பிப்பா, இல்லாட்டி ஜுராசி பார்க்குன்னு எவ்வளவு காப்பாற்ற முடியும் முருகா? அதனால ரொம்ப மோசமா இருக்கு. புலி காப்போன்னு புலியெல்லாம் நிறைய போச்சு, நிறையெல்லாம் போச்சு, எல்லாம் அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. மயிலே வறுத்து வான்கோழி பிரியாணி திங்கிறாங்க. அந்த அட்டகாசம்லாம் நடக்குது. கீரியை திங்கிறான், பாம்பை திங்கிறான், மனுஷனை திங்கிறான், எல்லாம் கேட்டா அகோரின்னு சொல்றாங்க. அந்த நிலையெல்லாம் மாறி ஒரு ஒரு கொன்று திங்கக்கூடாது சொல்றாங்க. ஒன்னொன்னு தின்னுறது அது உண்மை சம்பவத்துக்காக நான் சொல்லலை. ஒரு பாம்பு வந்து ஆயிரக்கணக்கான முட்டையிடுது, அத்தனையும் குஞ்சு பொரிச்சுனா தாங்குமா? அதனால அதுவே முட்டையை சாப்பிட்றது, குஞ்சை சாப்பிட்றது. அது வேற இனம் முருகா. குட்டி போடுற இனம் இருக்கு, முட்டை இனமும் இருக்கு. மீனும் பாருங்க அவ்வளவு பொறிக்குது. நீங்களா வளர்க்குறீங்க கடவுள், அதையும் போட்டி போட்டு எனக்கு உனக்கு வெளியே பண்றாங்க சாமி. ஆக்குறது அழிக்கிறது எல்லாமே இறைவன். சொல்லுங்க, ஆக்குறது அழிக்கிறது எல்லாமே இறைவன்.
வீர ஆக்கிறதால வீர.
நாம் கையில இல்ல. என்னைக்கு சீட்டு கிளியதோ நீங்களா இருந்தாலும் நானாலும் போய் தான் சேரணும். சும்மா வேஷம் போடக்கூடாது. நம்ம பூசும்போது விபூதி பூசும்போது மந்திரமாவது நீர், வானவர் மேல நீர், சுந்தரமாவது நீர், துதிக்கப்பட அண்ணாந்து பூசணும். எப்படி பூசணும்? இப்ப என்ன பண்றான் தெரியுமா? குண்டியில தடைக்கிறான், பூன்னு சொல்றான், வாங்கி கொண்டு கொட்டுறான். அதனால விபூதி இவ்வளோண்டு தான் கொடுக்குறாங்க. எங்க கொடுக்குறாங்க? இவ்வளோண்டு கொடுக்குறாங்க. அந்த மருந்து கொடுப்பாங்க தெரியுமா, சிட்டிகை, அந்த அளவு கொடுக்குறான். காசு கொடுத்தா எல்லாம் கொடுக்குறான். அதையும் கொடுத்து எழுதி கொடுத்துட்டேன்னா சுத்தமா முடிஞ்சிருது. நிறைய மரத்துல பொண்டாட்டி புள்ள எல்லாம் அடகு வச்சுறாங்க. அந்நிலை மாறணும். அண்ணாமலைக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா, ஞானவேல் முருகா, சக்திவேல் முருகா. தமிழ் பத்திரிகை கொடுக்கணும்.